லஞ்ச் சாப்பிட்டாச்சு ஃபுல்லாக. இந்த மாருதி ஷோரூம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே கார்ஸ்லாம் நிற்கிது பாருங்க. இங்கே வந்து காஃபி மேக்கர் இருக்குது. காஃபி போட்டு கேட்கலாம் அப்படின்னு வந்தோம். இங்கே பார்த்தா ஆள் இல்லை, லஞ்சுக்கு போயிருக்காங்களாம். சரி, ஒரு காஃபி குடிச்சா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்ல, ஃப்ரெஷ்ஷாக காரை ஓட்டிகிட்டு போயிட்டு பட்டாசு வாங்கலாம். ஸோ அதனால இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம். பால் எல்லாமே தயாராக இருக்குது. வராரு, காஃபி மேக்கர் வராரு. ஒரு 2 காஃபி கொடுங்களேன், ஸ்ட்ராங்காக கொடுங்க. காஃபி போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போம். அங்கே பாரு, சுகர் சின்ன கப்பில் சுகர் போட்டுட்டு காஃபி மேக்கர் இருக்கு, அதில் பண்ணிடுவார் இப்போ. அப்படியே எடுங்க. ஆவின் பாலா? நார்மல் பால், நார்மல் பால். அங்கே வைக்கிறார் பாருங்க காஃபி மேக்கரில். ஓ, அந்த மில்க் அது வழியாக போகுமா? மில்க் போகுது பைப் லைன் வழியா. எப்படி எடுங்க. ஆஹா, சுட சுட வருதே. மில்க் வந்து பைப்பில் போயிட்டு அந்த மிஷின் எடுத்து எப்படி ரெண்டா ஊத்துது பாருங்க. காஃபி பவுடர் அதுலயே இருக்குமா? ஓ, காஃபி கொட்டை அங்க மேலே காட்டு. ஒரிஜினல் காஃபி கிரைண்டிங் மிஷின் பாருங்க. காஃபி கொட்டை மேலே இருக்கு, அது கிரைண்ட் ஆகி ரெண்டும் மிக்ஸ் ஆகி வருது. வாவ், வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டா 3 வேளையும் காஃபி குடிக்கலாம் போல இருக்கு. ஈஸியாக போட்டு போட்டு அவ்வளோதான். 2 காஃபிஸ் are ready. அப்படியே கலக்கிட்டு குடிக்கலாம் ஜாலியாக. பாருங்க, ஒரு 30 செகண்ட்ஸில் the coffee is ready. கட்டுங்க, மிக்ஸ் கரோ. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிட்டு, சுகர் இதுலேயே இருக்கும்ல, சுகர் போட்டு, ஆமாம் போட்டாரே ஃபர்ஸ்ட்டு. சுகர் போட்டார். டேஸ்ட் பண்ணுவோமா? ஸ்ட்ராங்காக கேட்டோம். லைட்டாக கசக்குது, ஏன்னா ரியல் காஃபி கொட்டல்ல. ஆனால் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்தது கார் இப்படி ஆயிடுச்சுன்னு. பார்த்தா இங்கே வந்து ஃபேமிலியோட நாங்கள் என்ஜாய் பண்ணுறது இங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சண்டே வந்து எங்களால் அவுட்டிங் எங்கேயும் போக முடியல, அதனால வேணுமே காரை நாங்களே எதை குத்தி விட்டோம்னு நினச்சிடாதீங்க. Car Maruti Dzire, you are always great. அந்த கார் கூட வந்தாலே எங்களுக்கு ஏதாவது ப்ளஷராக நடக்கும். இன்னைக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஓசி காஃபி. உங்களுக்கு இந்த மாதிரி கார் நடுவில் ரோட்ல நின்றுருக்கா நிறைய தடவை அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இல்லை அதுக்கு முன்னாடியே புது கார் வாங்கிடுவீங்களான்னு. நான் காஃபி என்ஜாய் பண்றேன். உங்களை கிராக்கர் ஷாப்ல மாட்டுறேன், பார்க்குறேன்.